தமிழகத்தில் ஒரு சில குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிலை கடத்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அந்த மிகப்பெரிய சிலை கடத்தலை தடுக்க முடியும்னு சொல்லி யாருமே நினச்சி பார்க்கல. அப்படி நினச்சி பார்க்கணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது ஒருத்தருடைய பேர் எல்லாருக்குமே ஞாபகம் வந்துச்சு, திரு பொன் மாணிக்கவேல் அவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசு என்ன பண்ணுறாங்க, சிறப்பு சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரியாக அவர் வந்து அவர் வந்து ஒரு போஸ்டிங் கொடுத்து அவர் வந்து பார்த்துக்க சொல்கிறாங்க. அவர் வந்து ரொம்பவே சிறப்பான முறையில் செயல்பட்டு நிறைய சிலை கடத்தல் நிகழ்வுகளை தடுத்து நிறுத்துறாரு. இங்கேருந்து கடத்திட்டு போன சிலைகளை முயற்சி பண்ணி அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்ச அதை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மியூசியம்லேருந்து திரும்ப இந்தியாவுக்கே கொண்டுட்டு வந்து மறுபடியும் கோவிலுக்கே கொண்டுட்டு வந்த வரலாறுலாம் கூட இருக்குது. இப்படி செய்யக்கூடிய இந்த பொன் மாணிக்கவேல் வந்து பார்த்திங்கன்னா யார், அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே தடுக்க முடியாத குற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எந்த காலத்துலையுமே தடுக்க முடியாத குற்றங்கள்னு சொல்லி ஒரு சில குற்றங்கள் இருக்குது. கம்மி கம்மியாக வச்சா 0.1% ஆச்சும் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதில் எந்த விதமான மாற்ற கருத்துமே கிடையாது. பிளாக்ல சரக்கு விற்கிறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு மூலையில் இன்றைக்கி இருந்துகிட்டு தான் இருக்குது. பிளாக்ல லாட்ரி சீட் எழுதுறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலை கடத்தலும் அமைதியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் ஒரு இடத்துல எங்கேயோ இடத்துல சிலை காணாமல் போயிடும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு மாதம் முன்னாடி டிசம்பர் மாதம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த லிங்கம் அது மட்டும் மரகத கல்லால் ஆனது, அதை மட்டும் அழகாக உடச்சி எடுத்துகிட்டு போய்க்கிறானுங்க கொள்ளக்காரனுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இன்னைக்கு இவ்வளவு நவீன டெக்னாலஜி, இவ்வளவு சிசிடிவி கேமரா, இது எல்லாம் இருந்துமே கூட இப்படி நடக்குது அப்படின்னா, இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு கொள்ளைக்காரங்க தைரியமாக இருந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் ஒரு கண்ட்ரோலை கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் மிகப்பெரிய டிஐஜி இருந்த மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பொன் மாணிக்கவேல். அவர்கிட்ட வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி பார்க்கணும், நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும், இந்த மாதிரி எங்கே சிலை கடத்தலில் எங்கே தப்பு நடந்தாலும் சரி நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு கொடுத்து அவரை பார்த்துக்க சொன்னாங்க. அவர் பார்த்துக்கிட்டாரு. அவருடைய கடமையை அவரோட பணியை ரொம்பவே சிறப்பான முறையில் செஞ்சார். சிறப்பான முறையில் செஞ்சது மட்டும் இல்லாமல் யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சி நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணும் முயற்சி பண்ணார். நிறைய விஷயங்களை கொண்டுட்டு வந்தார். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் அரசியல் குறுக்கீடு காரணமாக, அரசியல் தலையீடு காரணமாக அவரால் நிறைய விஷயங்களை முழுமையாக பண்ண முடியாமல் போயிருச்சு. அப்படி மட்டும் அவருக்கு அனைத்து சுதந்திரங்களுமே அனைத்துமே ஃப்ரீடமாக இருந்துருந்துச்சு அப்படின்னா அவர் மிகப்பெரிய மாஃபியா கேங்லேருந்து எல்லாத்தையுமே பிடிச்சிருப்பார். ரொம்ப தைரியமான, ரொம்ப துணிச்சலான, எதுக்குமே பயப்படாத ஒரு ஆஃபீஸர் தான் வந்து பார்த்திங்கன்னா பொன்மாணிக்கவேல். அவர் மேலே ஏகப்பட்ட முறை வந்து பார்த்திங்கன்னா இவர் விசாரணை கைதிகளை வந்து நிறையா அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்து தெரிவித்தாங்க. ஆனால் இவரை பற்றி கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும், இவர் ஒரு நேர்மையான ஆஃபீஸர், இவர் எது பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும், சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடந்திருப்பாருன்னு சொல்லி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அரசாங்கமும் இவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. ஸோ அதன் காரணமாக யாருமே நெருங்க முடியாத ஒரு உயரிய இடத்துக்கு திரு பொன் மாணிக்கவேல் ஐயா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இடத்துக்கு போகிறாரு. தமிழக அரசோட காவல்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் நம்மளுடைய மைண்டில் நிற்பாங்க. யார் யார்? நம்ம வட மாநிலத்து பக்கம் போனோம் அப்படின்னா கிரண்பேடி நிற்பாங்க. நம்ம ஊர்களோட வந்தோம் அப்படின்னா சைலேந்திர பாபு ஆல் ஓவர் தமிழ்நாடு பூரா ஃபேமஸாக இருந்தார். ஓகேங்களா? தமிழக காவல்துறையின் உயரிய பதவி அவருக்கு இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த உயரிய பதவி சைலேந்திர பாபு அவர்களுக்கு அப்புறமேட்டு இப்போ யாருக்கு இருக்குன்னு சொல்லி கேட்டால் தெரியாது. ரவி IPS ஐயா, அவர் பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அவர் யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, வீடியோ போடுறாரு. எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் அவர் வீடியோ போட மாட்டார் பொன் மாணிக்கவேலு. ஆனாலும் அவர் ஃபேமஸ். ஏன்? அவர் எடுத்துக்கொண்டக்கூடிய செயலை கடமைகளை சரியாக செய்வார். எந்த ஒரு இடத்துல யாருக்கோசரமும் எதுலையுமே என்ன பண்ண மாட்டார், ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டார், எதுலையுமே விட்டு கொடுத்து போக மாட்டார். இது இப்படின்னா இது இப்படி தான், அது அப்படின்னா அது அப்படி தான் சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப போல்டாக பேசக்கூடிய ஒரு நபர் தான் பொன் மாணிக்கவேல். தமிழக காவல்துறையில் ஒவ்வொரு 50 வருஷத்துக்கு ஒருக்கா, ஒவ்வொரு 100 வருஷத்துக்கு ஒருக்கா ஒருத்தர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடந்த 50 வருஷத்தில் இவர் மாதிரி ஒரு காவல்துறை அதிகாரி நம்மளை பார்க்கவே முடியாது. எதுக்குமே பயப்படாத ஒரு சிங்கம் மாதிரி தான் அவர் இருப்பார் திரு பொன் மாணிக்கவேல் ஐயா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தெரிவார். எவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஆள் நல்லா உயரமாக சத்யராஜ் மாதிரி வாட்ட சட்டமாக இருப்பார். அவர் மீசை நல்லா கம்பீரமாக மீசை விட்டுருப்பார், ஹேர் கட் சூப்பராக பண்ணியிருப்பார். திறமையான மனுஷன். அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளாக் மார்க்குமே கிடையாது. ஆனால் அவருக்கான சுதந்திரம் அப்படிங்கிறது முழுமையாக கிடைச்சா இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் வெளிப்படையாக செய்வார்.